மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளான என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சற்று நடுக்கத்துடன் பார்க்கக்கூடிய பயிற்சி தான் sani Peyarchi அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, சனியை நடுக்கத்தோடு பார்க்க வேண்டாம். ஒரு நண்பனாக, சகோதரனாக, ஒரு நீதிமானாக, ஒரு நீதியரசராகத்தான் அவர் பார்க்கப்படக்கூடியவர். தவறு செய்பவனை தண்டிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசான் Sani Bhagavan தான் என்னுடைய. அதனால தான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தை அமைத்து பணி செய்கிற வாய்ப்பு. அதுக்கு காரணம் மீனம், அதாவது கும்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூ மூணு. நீங்கள் அளித்த அந்த சப்ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதும் பண்ண போவதும் நினைத்து, காரணம் அந்த ஆலயத்தினுடைய புண்ணிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த சனி பயிற்சி, அதைத்தான் சோழி பிரசனம் மூலமாக சொல்ல போகின்றேன். இந்த சோழியை உருட்டுதல் என்பதெல்லாம் மூன்று முறை உருட்டுகின்றேன். மூன்று முறை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, மூன்று முறை உருட்டி மூன்று நட்சத்திரங்களுடைய பலனையும் சேர்த்து சொல்ல போகின்றேன். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனியுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணாக மேஷத்தை பார்த்தார், ஏழாக சிம்மத்தை பார்த்தார், பத்தாக தான் விருச்சிகத்தை பார்த்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இப்போ அவருடைய பார்வை யார் மீது பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாக ரிஷபம், ஏழாக கன்னி, பத்தாக தனுசு. அதே நேரம் Sani Bhagavan மேஷம் தலையாக கொண்டால் பாதத்தை மீனமாக கொள்கின்றோம். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி என்றால் மீனம் யாருடைய வீடுன்னா குருவினுடைய வீடு. குருவை நோக்கி சனி போகின்றார். ஏற்கனவே ஐந்து கிரகங்கள் இருக்கின்றது, ஐந்தோடு ஆறும் நடைபெறுகின்றது. இப்படிப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் ஒரு நிகழ்வு சூரிய கிரகணம் பகல்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பகல்ல சூரிய கிரகணம். பலம் மிக்க ஒரு சூரியனை ராகு என்ற ஒரு அசுர கிரகம் பற்றுகின்றது. நான்கு மணி நேரம் தன் வசத்து வச்சிருக்குங்க. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நவகிரகங்களின் நாயகன் என்று சொன்னாலும் கூட, குரு என்று சொன்னாலும் கூட, நாராயணன் என்று சொன்னாலும் கூட, அந்த கொஞ்ச நேரம் தன்னுடைய வலையில உட்கார் என்று உட்கார வைத்து விடுகின்றது. என்னதான் அறிவும் திறமையும் ஆற்றலும் பெருமை இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் நடுங்கி போகின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவன் கூட தெய்வத்தை நோக்கி நகர்கின்றார். அந்த சூரிய கிரகணம் அதனுடைய முடிவுல தான் சனி பயிற்சியே வருதுங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த காலம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sani Peyarchi எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோடி பிரசனத்துல பார்க்க போறோம். கும்பராசிக்கு கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்து துன்பத்தின் உச்சம் வரை உங்களை நகர்த்தி விட்டார். நடுநடுங்கித்தான் போய்விட்டீர்கள். கடந்த காலத்தினுடைய பயம், எதிர்காலத்தினுடைய நிலை, இதையெல்லாம் உணர்ந்து கண்கலங்கி விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல Sani Bhagavan உடைய நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாத சனியா வர்றாரு. கவலையே படாதீங்க. காரணம் என்ன? பாதசனியினுடைய நுணுக்கம் எனக்கு தெரியும். பாதசனியில எப்படி நடந்து கொண்டால் Sani Bhagavan உடைய கெடுபலன் நம்மை நெருங்காதுன்னு தெரியும். ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் அங்குதானே இருந்தார்கள். அவர்கள் பட்ட பாட்டு நமக்கு தெரியும் இல்லையா? வாழ்க்கையில யாராவது ஒரு மகர ராசிக்காரனை சந்தித்து தானே இருப்பீர்கள். இந்த பாதசனியினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்துல இப்ப கும்பராசிக்கு பாதசனி வந்திருக்கு. அதுவும் பாருங்க, ஏழரை சனியில ஜென்ம சனி. உடல் ரீதியா மன ரீதியா பட்ட வேதனைக்கும் துன்பத்திற்கும் ஒரு விடுதலை எதிர்பார்த்தா பாதசனி. அதாவது கடுமையான வெயில்ல வந்திருக்கீங்க, ஒரு அழகான ஒரு ஆலமரம் நிழல் தருகிறது. பசி, கடுமையான பசி, ஒரு கவலை சாதம் தருது. கடுமையான தாகம், குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணி. அப்படிதான் பாதசனியை நான் சொல்லுவேன் கும்பராசிக்கு. கவலையே படாதீங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நன்மையும் கெடுபலனும் கலந்து கலந்து அவருக்கு கர்மாவுக்கேற்ற முறையை கொடுத்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னுல இருந்து ரெண்டாம் இடம் வருகின்றார். ஒன்னுல எத்தனாம் இடத்துக்கு வர்றாரு? ரெண்டாம் இடம் வருகிறார். அதாவது குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. குடும்ப சனி மட்டும் கிடையாது, இதை பாத சனின்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு இரண்டாம் இடம். சனி வரும்பொழுது என்ன நடக்கும்? சந்த இரண்டாம் இடம் யாரு? சந்திரன். சந்திரன் யாரு? மனோகாரகன். மனதை தெளிவாக வைத்துக்க முடியாமல் மனம் எப்பவுமே சஞ்சலமாக தான் இருக்கும். அந்த சஞ்சல புத்தியை தோற்றுவித்துக் கொண்டே இருக்கும். ஒரு நிலையா இருக்காது. இப்போ ஒன்று பேசுவதா இருந்தாலும் செயலா இருந்தாலும் மாத்தி மாத்தி பேசுகின்ற ஒரு நிலை. கவனமா இருங்க. நான் சொல்றதை ஏதோ ஒரு ஜோதிடமாக நினைக்காதீர்கள். ஏதோ ஒரு ஜோதிடம் சொன்னா சொல்லிட்டு களைஞ்சி போன மாதிரி நினைக்காதீங்க. உங்க நலன் பொருட்டே மூச்சை பிடித்து பேசுகின்றேன். இந்த இரண்டாம் இடம் மனோகாரகன் சந்திரனுடைய இடம். அந்த சந்திரனுடைய இடத்துக்கு சனி வர்றாரு. அப்ப என்ன ஆகும்? செய்த வினைக்கேற்ற விளைவை அனுபவிக்க செய்வான். தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான பெண்களுடைய தொடர்பு, தவறான ஆண்களுடைய தொடர்பை நோக்கி நகர்த்துவான். வினைக்கேற்ற விளைவு.
ஒரு அனுபவம், என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்ல போகின்றேன். ஒரு விதி யாரும் சொல்லாத சொல்றேன். கோவலன் மாதவியிடம் இருக்கும் வரை நலமாக இருந்தான். கண்ணகியிடம் வந்தோடனே என்னாச்சு நல்லா பாருங்க. ஏன் அவன் மாதவியை விட்டு கண்ணகிட்ட வந்தான்? கண்ணகி வரும்பொழுது அவன் செய்த கர்மாவுக்கு ஏற்ற பலம் சிரம் கொய்யப்பட்டது, உயிரை இழந்து விட்டான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மா அந்த மனோகாரகன் என்று கொள்ளக்கூடிய சந்திரன் வாழுகின்ற சந்திரனுடைய இடத்திற்கு வரும்போது கவனமா இருங்க. ஏங்க, நம்முடைய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி நீருக்கும் மொழி போல வாழ்க்கை. தாழ்ந்தவன் உயர்வதும் உயர்வதும் தாழ்வதும் மாற்றத்தை நாம் சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். அதாவது முடிவில் மா மன்னனும் முடிவில் பிடி சாம்பல் என்பதை போல நம்மை நாம் உணர்ந்து கொண்டால், வாழும் முறையில் வாழ்ந்து கொண்டால், எத்தனையோ இழப்பை சந்தித்தவர்கள் எல்லாம் மிக உன்னதமான நிலையை சந்தித்திருக்கு. இவர்தான் இவங்க வாழ்க்கை என்கிட்ட வந்து அழுதிருக்கிறார்கள், கண்களை இயக்கிறார்கள். ஜாதக கட்டை கொடுத்து விட்டு, சாமியா வாழ்க்கை இவ்வளவுதானா? மூன்றை இழந்து விட்டேன் சாமி, மண்ணையும் பெண்ணையும் பொண்ணையும். இனி நான் வாழ்ந்து பயனன் என்று கலங்கியவர்கள் எல்லாம் இன்று நலமாக வளமாக வாழ்வதை பார்த்திருக்கின்றேன். கணவனை விட்டு பிரிந்த மனைவி எனக்கு அந்த கணவனே வேண்டாம் என்று சொன்ன பொழுது நான் சொன்னேன் சோழி பிரசனத்தில், நீ கணவனை திரும்பவும் சென்றடைமா, அதுதான் உனக்கு நல்லது, அப்படித்தான் விதி என்றை பார்ப்போம் என்றார். இன்று கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேருடைய வாழ்வை சந்தித்திருக்கிறேன். தொலைத்து விடுவேன், அழித்து விடுவேன் பார் என்று கர்ச்சித்த அரசியல்வாதியை சந்தித்திருக்கின்றேன். முடிவை நான் சந்தித்திருக்கின்றேன். காரணம், நம் கையில் எதுவும் இல்லை. இந்த தேக பலமும் சரி மனோபலமும் சரி ஒரு காலகட்டத்தில் தெய்வ பலத்தின் முன் மண்டியிட்டு தான் தீர வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப குடும்ப சனியாக வருகின்றார். பாத சனி சந்திரனுக்கு இரண்டாம் இடம். குறிப்பாக சனி வரும்போது நல்ல மாற்றத்தை தருவார். இடமாற்றம் இடமாறு வரும். நல்ல ஊதிய உயர்வோடு கூடிய பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. சரியான நேரம். ஒரு கிரகனுடைய பயிற்சியே முடிவல்ல. மற்ற கிரகனுடைய நிலையை பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வக்ரமாகி வக்ரம் நிகழ்த்தியாகின்ற காலமும் இதுதான். இப்போ பூமிகாரகன் இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய புரிந்து கொள்கின்ற காரகத்தன்னுடைய செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். கண்ணீரை சிந்துவதை நிறுத்திவிட்டு கவலையை மறந்துவிட்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை Sani Bhagavan தருவார். நல்ல தசாபுக்தி, இறை வழிபாடு இருந்தால் மட்டுமே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் புரிபடாத சில விஷயங்களுக்கு புரிய வைப்பார். நல்ல திருமண யோகத்தை தருவார். அந்த திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைப்பார். நல்ல வம்ச விருத்தியை தருவார். அந்த வம்ச விருத்தியில் குறைபாடு இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வார். தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அதை மாற்றுகின்ற வல்லமை சனி ஒருவனுக்கே உண்டு. அனுசரித்து போவார். அதே நேரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களை ஒரு இன்னும் உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்துவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மாற்றத்தை தரப்போகின்றார். என்னுடைய அனுபவத்தில் காரணம் பாதசனி. பாதசனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வை நான் அடிக்கடி சொல்வேன். ராவணனை பற்ற நெருங்கிய பொழுது முடியவில்லை. அவர் ஒரு நாள் என்ன பண்ண வெளியில போயிட்டு அரண்மனைக்கு வரும்பொழுது காலை கழுவு சரியாக கழுவவில்லை. அந்த இடைவெளியின் வழியாக உள்ளே புகுந்துட்டார். அதைத்தான் உதாரணமாக சொல்லுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலை என்னன்னா, தவறான பாதையை நோக்கி நகர்வுகளை மட்டுமே தண்டிப்பார். அந்த வகையில மனசையும் உடம்பையும் நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான் சொன்னேன் அல்லவா, கும்பராசிக்கு அந்த சந்திரனுக்கு ரெண்டாம் இடம் சனி வரும்போது நல்ல மாற்றத்தை தருவார். தொழிலில், வாழ்க்கையில் மதிமேல் புடையா இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுத்து தருவார். கும்பராசியை பொறுத்தவரைக்கும் எல்லா ஜோதிடர்களுமே பார்த்தீங்கன்னா சகோதரர்களை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எதை சொல்வது என்று திகைத்து போயிருப்பார்கள். நான் தெளிவாக சொல்கின்றேன், நல்ல இடமாற்றத்தை தருவார், நல்ல முன்னேற்றத்தை தருவார். அதே நேரத்தில் அதுக்கேற்ற தகுதியையும் தரத்தையும் அவர் வளர்த்து கொள்ள செல்வார். கவனமாக இருந்து விட்டாலே போதும், நிதானமாக இருந்து விட்டாலே போதும், தான் உண்டு தன் வேலையுண்டு இருந்து விட்டாலே போதும், வாங்கிய கடனை அடைப்பதற்கு அற்புதமான வழியை தருவார். ஒரு அருமையான சந்தர்ப்பம் பாதசனி. கடந்த காலத்தில் நான் சந்தித்தவர்களை எல்லாம் சந்தித்திருக்கேன். குறைந்தது ஒரு சோழி பிரசரத்தை ஒரு நூறு நூத்தி ஐம்பது கும்பராசிக்காரர்களை நான் சந்தித்தேன். அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருந்தாங்கன்னா நல்ல மாற்றங்க, நல்ல முன்னேற்றம். அதுக்கு காரணம் என்ன, அவர்கிட்ட ஏதோ ஒரு சாபம், ஏதோ புரிபடாத ஒன்று அவருடைய வாழ்வை ஏதோ விதத்தை தடுத்துக்கிட்டே இருக்குங்க, ஏதோ ஒன்று பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு பார்த்தால் ஏதோ ஒரு சாபம். அந்த சாபம் பித்ருக்கள் வழியில் இருக்குமோ என்று எனக்கு தோன்றியது. உண்மை அப்படித்தான். அதனால நீங்க என்ன செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் கும்பராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வருகிற sani Peyarchi, அதற்கு முன்னோ பின்னோ திரு தஞ்சாவூருக்கு பக்கத்தில் திருவிசையநல்லூர் என்று ஒரு இடம், அங்கு இருக்கின்ற சிவனாலயம் சென்று அந்த சிவபெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. ஆயிரம் சாபம் புண்ணியங்களுக்கும் புரிந்தும் புரியாத தெரிந்தும் தெரியாத சாபங்களுக்கு விடை அங்கு இருக்கின்றது. அந்த சிவன் அத்தனை சாபங்களையும் இருக்கக்கூடிய அற்புதம். நம்மால் முடிந்த தேனோ பாலோ பன்னீரோ பூவோ நல்லெண்ணெய்யோ வாங்கி கொடுத்து, நெய்யோ வாங்கி கொடுத்து ஒரு மூணு மணி நேரம் அங்கே உட்கார்ந்துருங்க பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணி. அது யாராக இருந்தாலும் சரி, சாட்சிக்காரங்காலில் விடுவதை விட சண்டைக்காரங்காலில் விடுவது என்பது போல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனோபலம், இந்த மனோபலம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பலம் குறைந்து காணப்படுவதனால அந்த ஆலயம் சென்று வழிபடுவது கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியின் முழுமையான நற்பலனை பெற்றுத்தரக்கூடியது. பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கின்ற ஒரு செயல். அதே நேரத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தின் அற்புதத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அலை அலையாக வருகிற மக்களினுடைய நிலையை பார்த்தே சொல்லலாம். பாதசனியால் கடந்த காலத்துல மகர ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்ட போது குறைந்தது ஆயிரக்கணக்கான பேர் வந்து வழிபட்டாங்க. அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனீஸ்வரனுக்கு உங்க கையினாலேயே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அவர் பாதம் பணிந்து வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களால் முடிய ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி sani Peyarchi வழிபாடு செய்வீர்களானால் கும்பராசிக்கு ஒரு அற்புதமான காலம்.